வணக்கம். இன்னைக்கு நாம உங்களுடைய ஒரு சுவாரஸ்யமான ஆய்வுப் பொருளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். காட்சி இதுதான். ராத்திரி நேரம், ஒரு பிஸியான தெரு. அங்க ஒரு கூட்டம் இருக்கு. நீங்க வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ள இருந்து அவங்களுக்கு தெரியாம அந்த கூட்டத்தை படம் பிடிக்கிறீங்க. இப்போ ஒரு ம், முக்கியமான கேள்வி. அந்த பஸ்ஸுக்குள்ள இருக்கிற லைட்டை அணைக்கணுமா, இல்ல அப்படியே எரிய விடலாமா? இது கேட்கறதுக்கு ஒரு சின்ன டெக்னிக்கல் விஷயமா இருக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒளிப்பதிவோட கலை, அப்புறம் தொழில்நுட்பம், ஏன் பார்வையாளரோட உணர்வுகள் வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்க ஆய்வுப் பொருட்கள் இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? குறிப்பா சினிமால இந்த யதார்த்தம், அதாவது ரியலிசமை கொண்டு வர்றது ரொம்ப முக்கியம்னு நமக்கு தெரியும். ராத்திரி நேர காட்சிகள்ல, அதுவும் தெருவிளக்கு மாதிரி அந்த கிடைக்கிற வெளிச்சம், அவைலபிள் லைட்டை மட்டும் நம்பி எடுக்கும்போது அந்த உண்மையான உணர்வை கொண்டு வர்றது பெரிய சவால் இல்லையா? சரி, இதுல முதல் கேள்விக்கு வருவோம். அந்த பஸ் லைட் அணைக்கணுமா வேணாமா? உங்க ஆய்வு என்ன நேரடியா சொல்லுது?
உங்க ஆய்வு சொல்றது ரொம்ப தெளிவா சொல்லுது, ஆமா, நிச்சயமா அணைக்கப்பட வேண்டும். இதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. முத ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் பிரதிபலிப்பு, ரிஃப்ளெக்ஷன். நம்ம அன்றாட வாழ்க்கையில இத பார்த்திருப்போம்.
ஆமா ஆமா ராத்திரி நேரத்துல பஸ்ல போகும்போது உள்ள லைட் எரிஞ்சா ஜன்னல் வழியா வெளிய பாக்குறத விட நம்ம மூஞ்சி தான் கண்ணாடியில நல்லா தெரியும். அதே லாஜிக் தானே இங்கேயும்?
கரெக்ட், அதேதான். பஸ்ஸுக்குள்ள லைட் எரிஞ்சா அந்த ஜன்னல் கண்ணாடி இருக்கு இல்லையா, அது ஒரு ஆடி மாதிரி, ஒரு மிரர் மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்போ கேமரா லென்ஸ் வெளியே இருக்கிற கூட்டத்தை பார்க்க முயற்சி பண்ணும்போது அதுக்கு முன்னாடி இந்த கண்ணாடி இருக்கு. உள்ள இருக்கிற லைட்டு, சீட்டுங்க, ஏன் கேமரா இருக்கிற நம்ம உருவம் கூட அந்த கண்ணாடியில பிரதிபலிக்கும். இதனால நாம எதை படம் பிடிக்க நினைக்கிறோமோ அந்த வெளியில இருக்கிற கூட்டம் அது வந்து தெளிவில்லாம போயிடும். இந்த பிரதிபலிப்புகளால மறைஞ்சிடும். இதுதான் முதல் பெரிய சிக்கல். சுருக்கமா சொன்னா, உள்ள லைட் எரிஞ்சா கண்ணாடி வந்து ஜன்னல் மாதிரி இல்ல, ஆடி மாதிரி நடந்து கொள்ளும்.
சரி சரி, பிரதிபலிப்பு ஒரு முக்கியமான காரணம். அடுத்ததா உங்க குறிப்புல வெளிச்ச ஒப்புமை பத்தி சொல்லியிருக்கீங்க, எக்ஸ்போஷர் பேலன்ஸ். இது கொஞ்சம் டெக்னிக்கலா கேக்குது. இது எப்படி பஸ் லைட் அணைக்கிறதோட சம்பந்தப்படுது?
இது வந்து கேமரா எப்படி வேலை செய்யுதுங்கிறதோட தொடர்புடையது. பொதுவா பாத்தீங்கன்னா, ராத்திரி நேரத்துல பஸ்ஸுக்கு வெளியே இருக்கிற தெருவிளக்கு வெளிச்சம் இருக்கு இல்லையா, அது வந்து பஸ்ஸுக்குள்ள இருக்கிற அந்த டியூப்லைட் வெளிச்சத்தை விட ரொம்ப கம்மியா இருக்கும். இப்போ இருக்கிற பெரும்பாலான கேமராக்கள்ல ஆட்டோ எக்ஸ்போஷர் அப்படின்னு ஒரு வசதி இருக்கு. அது என்ன செய்யும்னா,
ஓ, அந்த ஆட்டோ எக்ஸ்போஷர்.
ஆமா, அது வந்து கேமரா பாக்குற அந்த ஃப்ரேம்ல எது ரொம்ப பிரகாசமா இருக்கோ அதை அடிப்படையா வச்சு ஒட்டுமொத்த வெளிச்ச அளவை சரி செய்யும்.
அப்போ பஸ்ஸுக்குள்ள லைட் எரிஞ்சா அதுதானே பிரகாசமா இருக்கும். கேமரா அதை சரி செய்ய போய் வெளியே இருக்கிற காட்சி மொத்தமா இருட்டாயிடுமா?
சரியா சொன்னீங்க, எக்ஸாக்ட்லி. கேமரா அந்த பிரகாசமான உள் வெளிச்சத்துக்கு ஏத்த மாதிரி எக்ஸ்போஷரை குறைக்கும் போது, அதாவது கம்மியா ஒளிய உள்ள அனுமதிக்கும் போது, வெளியே இருக்கிற அந்த குறைவான தெருவிளக்க வெளிச்சம் இன்னும் குறைஞ்சு ரொம்ப இருட்டா விவரங்களே தெரியாத அளவுக்கு அண்டர் எக்ஸ்போஸ்ட் ஆயிடும். நாம படம் பிடிக்க நினைக்கிற கூட்டம் வெறும் நிழல் உருவங்கள் மாதிரி தான் தெரியும். இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம மனுஷ கண்ணு ஓரளவுக்கு இந்த ரெண்டு வெளிச்சத்தையும் உள்ள வெளியே அனுசரிச்சு பார்க்கும். அந்த திறன் இருக்கு. ஆனா கேமரா அப்படி இல்ல. அதுக்கு எது பிரகாசமோ அதுதான் மெயின். அதனால வெளிச்சத்தை சமநிலைப்படுத்தவும் உள்ள லைட்டை அணைக்கிறது வந்து அவசியம்.
மூணாவதா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றீங்க, நிஜத்தன்மை, ரியலிசம். இதுதான் ஒரு ஆடியன்ஸா நமக்கு அந்த காட்சி மேல ஒரு ஒரு கனெக்ட் கொடுக்குது. பஸ்ஸுக்குள்ள பிரகாசமா லைட் எரிஞ்சா அது எப்படிங்க ஒரு உண்மையான ராத்திரி காட்சி மாதிரி இருக்கும்? அதை பார்க்கவே ஒரு மாதிரி செட் போட்ட மாதிரி தெரியாதா?
நிச்சயமா. அதுதான் அழகியல் ரீதியா, அதாவது எஸ்தட்டிக்கா பார்க்கும்போது முக்கியமான காரணம். பார்வையாளனுக்கு அந்த ராத்திரி நேரத்தோட இயல்பு, அந்த அமைதி, அந்த மெல்லிய வெளிச்சத்தோட ஒரு அழகு எதுவுமே கிடைக்காது. அது ரொம்ப செயற்கையா ஒரு ஸ்டூடியோக்குள்ள எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துடும். அந்த இமோஷனை சொல்றோமே, அந்த காட்சியோட ஒன்றி போற அனுபவம் அது போயிடும். இதுக்கு பதிலா உள்ள இருக்கிற லைட்டை அணைச்சிட்டா என்னாகும்னா, வெளியே இருக்கிற அந்த மெல்லிய தெருவிளக்கு வெளிச்சம், சில சமயம் அந்த ஆரஞ்சு நிற சோடியம் வேப்பர் லைட், இல்ல இப்போ வர எல்இடி லைட்ஸ், அது மட்டும் கூட்டத்தின் மேல பட்டு ரொம்ப இயல்பா யதார்த்தமா காட்சியை கொடுக்கும். அப்போ அந்த பஸ் கண்ணாடி ஒரு தடையா இல்லாம நிஜமாவே ஒரு ஜன்னல் வழியா அந்த உலகத்தை பாக்குற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கும். இது அடிப்படையில ஒளியியல் சார்ந்த ஒரு விஷயம், ஆப்டிக்கல் பிஹேவியர். உள்ள ஒளி இல்லாதப்போ கண்ணாடி பெரும்பாலும் ஒளியை ஊடுருவ விடும், டிரான்ஸ்பரண்ட். ஆனா உள்ள ஒளி இருந்தா, வெளியே இருக்கிறத விட உள்ள இருக்கிற ஒளி பிரகாசமா இருந்தா அது பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும், மிரர் லைக். ஆக யதார்த்தமான இரவு உணர்வை கொடுக்க உள்ள லைட்டை அணைப்பது கட்டாயம்.
ஓ, ஓகே ஓகே, இப்போ நல்லா புரியுது. பிரதிபலிப்பை தவிர்க்க, வெளிச்சத்தை சமன்படுத்த, அப்புறம் நிஜத்தன்மையை கொடுக்க, இந்த மூணு காரணங்களுக்காக பஸ் லைட்டை அணைக்கணும். சரி, அணைச்சிட்டோம். ஆனா சில பிராக்டிக்கல் சேலஞ்சஸ் இருக்குமே. உதாரணமா வெளியே இருந்து வர மத்த வண்டியோட ஹெட்லைட் வெளிச்சம் கண்ணாடியில பட்டு ஒரு மாதிரி கண்ணு கூசுமே, கிளேர். இல்ல சில சமயம் தெருவிளக்கே ரொம்ப பிரகாசமா இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்போ என்ன பண்றது? இதுக்கு ஏதாவது கருவிகள் உங்க ஆய்வுல சொல்லியிருக்கா?
இருக்கு இருக்கு. உங்க ஆய்வுல சொன்ன மாதிரி இந்த மாதிரி கண்ணாடியில ஏற்படுற தேவையற்ற பிரதிபலிப்புகள், கிளார குறைக்க போலாரைசிங் ஃபில்டர் பயன்படுத்தலாம். இது கேமரா லென்ஸ் முன்னாடி பொருத்தக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஃபில்டர். இது குறிப்பிட்ட ஆங்கிள்ஸ்ல வர ஒளி அலைகளை மட்டும் வடிகட்டி அந்த கிளார நல்லாவே குறைக்கும். அடுத்ததா நீங்க கேட்ட மாதிரி வெளியில இருக்கிற வெளிச்சம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தா, உதாரணமா சில மெயின் ரோட்ல அதிக வெளிச்சம் இருக்கலாம், அதுக்கு N D filter, neutral density filter பயன்படுத்தலாம். இத ஒரு மாதிரி கேமராவுக்கான கூலிங் கிளாஸ்னு சொல்லலாம். இது கேமராவுக்குள்ள வர ஒளியோட அளவை மட்டும் குறைக்கும், ஆனா காட்சியோட கலர்ஸ மாத்தாது. இத பயன்படுத்தி அதிகப்படியான வெளிச்சத்தை கட்டுப்படுத்தி எக்ஸ்போஜரை சரியா பேலன்ஸ் பண்ண முடியும். அதே சமயம் மத்த கேமரா செட்டிங்ஸையும், உதாரணமா பெரிய அப்பாச்சரையும் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
உங்க ஆய்வுல லோ லைட் கேமராக்களோட முக்கியத்துவம் பத்தியும் இருக்கு. அதாவது ரொம்ப கம்மியான வெளிச்சத்துலயும் படத்துல அந்த சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி வர்ற நாய்ஸ் இல்லாம தெளிவா படம் பிடிக்கிற கேமராக்கள். இது எந்த அளவுக்கு இந்த மாதிரி சீன்ஸ்க்கு உதவுது?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முன்னேற்றம். இன்னைக்கு இருக்கிற நவீன டிஜிட்டல் சினிமா கேமராக்களோட சென்சார்கள் இருக்கு இல்லையா, அது ஒளிக்கு மிக அதிக உணர்திறன் கொண்டது, சென்சிட்டிவிட்டி. அதாவது ரொம்ப குறைஞ்ச வெளிச்சத்துல கூட லோ லைட் பெர்ஃபார்மன்ஸ், தெளிவான விவரமான நாய்ஸ் கம்மியான படங்களை எடுக்கிற திறன் அதுக்கு இருக்கு. முன்னாடி காலத்துல ராத்திரி காட்சிகள் எடுக்கணும்னா பெரிய பெரிய லைட் வச்சு ஆர்டிஃபிஷியலா அந்த இடத்த பிரைட் ஆக்க வேண்டியிருந்தது. அதனால அந்த இயற்கையான இரவுங்கிற ஃபீலே போயிடும். ஆனா இப்போ தெருவிளக்கு வெளிச்சம் மாதிரி கிடைக்கிற மிக குறைவான ஒளிய, ஆம்பியன்ட் லைட்டை மட்டுமே வச்சு ரொம்ப யதார்த்தமான காட்சிகளை எடுக்க முடியுது. இதுக்கு கேமராவோட ஐஎஸ்ஓ பெர்ஃபார்மன்ஸ் ஒரு முக்கிய காரணம். அதிக ஐஎஸ்ஓவை பயன்படுத்தினாலும் நாய்ஸ் கண்ட்ரோல்ல இருக்கு. சில சமயம் தேவைப்பட்டா மட்டும் பஸ்ஸுக்குள்ள இருக்கிற கேரக்டரோட முகத்துல ஒரு சின்ன ரொம்ப சாஃப்டான ஒரு லைட், சாஃப்ட் டிஃப்யூஸ் லைட், அதுவும் கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகாத ஆங்கிள்ல கொடுக்கலாம். ஆனா அதுவும் ரொம்ப கவனமா நிஜத்தன்மைய கெடுக்காத மாதிரி செய்யணும்.
இங்கதான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. நீங்க சொன்ன இந்த நவீன கேமராக்கள் நம்ம தமிழ் சினிமாவுல, கோலிவுட்ல இந்த மாதிரி சவாலான ராத்திரி நேர காட்சிகளை, அதுவும் கிடைக்கிற வெளிச்சத்துல எடுக்க இப்போ என்ன மாதிரி கேமராக்கள் மெயினா யூஸ் பண்றாங்க? உங்க ஆய்வுல arri Alexa, Sony Venice, Red சில பெரிய பேர்கள் இருக்கு. இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. தமிழ் சினிமா டெக்னாலஜில இப்போ உலகத்தரத்துக்கு ஈக்குவலா இருக்கு. ஹாலிவுட் படங்கள்ல பாக்குற அதே விஷுவல் குவாலிட்டிய நம்ம படங்களிலும் பார்க்க முடியுது. அதுக்கு இந்த ஹை எண்ட் கேமராக்களோட பங்கு ரொம்ப முக்கியம். அரி அலெக்சா கேமராக்கள், குறிப்பா அதோட மினி எல்எஃப், இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கிற அலெக்சா தேர்ட்டி ஃபைவ் மாடல்ஸ், அதோட மிகச்சிறப்பான டைனமிக் ரேஞ்சுக்காக ரொம்ப பாப்புலர். டைனமிக் ரேஞ்ச்னா ஒரு காட்சியில இருக்கிற ரொம்ப பிரைட்டான ஏரியா ஹைலைட்ஸ்க்கும் ரொம்ப இருட்டான ஏரியா ஷேடோஸ்க்கும் நடுவுல இருக்கிற எல்லா விவரங்களும் டீடைல்ஸையும் துல்லியமா பதிவு செய்யற திறன். உதாரணமா அந்த தெருவிளக்கோட நேரடி வெளிச்சமும் தெரியும், அதே சமயம் அந்த விளக்கால வெளிச்சம் படுற நிழல்ல இருக்கிற ஆளோட முகமும் ஓரளவுக்கு தெரியும். அதோட சினிமாட்டிக் கலர் சயின்ஸும் ஒரு பெரிய பிளஸ்.
சினிமாட்டிக் கலர் சயின்ஸ்னு சொல்றீங்களே, அதை கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா?
அதாவது அந்த கேமரா ஒளியையும் வண்ணங்களையும் உள்வாங்கி அதை டிஜிட்டல் டேட்டாவா மாத்தி பதிவு செய்யற விதம். ஆரி கேமராக்கள் பதிவு செய்யற கலர்ஸ் ரொம்ப இயல்பா, நம்ம கண்ணு பார்க்கறதுக்கு நெருக்கமா, அதே சமயம் ஒரு கலைத்தன்மையோட ஒரு pleasing and film like look கொடுக்கும். இது போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல கலர் கிரேடிங் செய்யும்போது ஒளிப்பதிவாளர்களுக்கு நிறைய ஃப்ரீடம் கொடுக்குது. நம்ம ஊர்ல விக்ரம், லியோ, பொன்னியின் செல்வன் ரெண்டு பாகம்னு பல பெரிய படங்கள்ல ஆரி கேமராக்கள் யூஸ் பண்ணிருக்காங்க.
அடுத்து சோனி வெனிஸ். உங்க குறிப்புல இதுக்கு டுவல் பேஸ் ஐஎஸ்ஓன்னு ஒரு ஸ்பெஷல் அம்சம் இருக்குன்னு சொல்லியிருக்கு. அது என்ன? அது எப்படி லோ லைட்ல ஹெல்ப் பண்ணுது?
சோனி வெனிஸ், அதோட அப்டேட்டட் வெர்ஷன் வெனிஸ் டூ, இது ரெண்டுமே லோ லைட்ல சத்தமே இல்லாம வேலை செய்யக்கூடிய கேமராக்கள்னு சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் இந்த டியூவல் பேஸ் ஐஎஸ்ஓ டெக்னாலஜி தான். பொதுவா கேமராவுல ஐஎஸ்ஓவை அதிகப்படுத்தினா சென்சாரோட சென்சிட்டிவிட்டி அதிகமாகி குறைந்த வெளிச்சத்துலயும் படம் தெரியும். ஆனா கூடவே நாய்ஸும் அந்த டிஜிட்டல் இரைச்சலும் அதிகமாகும். ஆனா சோனி வெனிஸ் மாதிரி கேமராக்கள்ல ரெண்டு வேற வேற அடிப்படை ஐஎஸ்ஓ அளவுகள் இருக்கு. உதாரணமா ஒன்னு ஐஎஸ்ஓ எட்நூறாவும் இன்னொன்னு ஐஎஸ்ஓ த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடாவும் இருக்கலாம். நீங்க குறைந்த வெளிச்சத்துக்கு அதிக ஐஎஸ்ஓ த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மாறும்போது கேமரா அந்த ஐஎஸ்ஓ லெவலுக்கு ஏத்த மாதிரி ஆப்டிமைஸ் பண்ணி நாய்ஸ ரொம்ப ரொம்ப கம்மியா வச்சுக்குது. இதனால ரொம்ப இருட்டான சூழல்ல கூட தெளிவான கிளீனான காட்சிகள் எடுக்க முடியுது. ஷாருக் கானோட ஜவான் முழு படமும் இதுல தான் எடுத்தாங்க. நம்ம ஊர்ல இந்தியன் டூல சில முக்கியமான காட்சிகள், விக்ரம் நடிச்ச கோப்ரா போன்ற படங்கள்லயும் இது பயன்பட்டிருக்கு.
ரெட் கேமராக்கள் பத்தி கொமோடோ, வி ராப்டர் மாதிரி மாடல்கள், கைதி, மாஸ்டர், துணிவு மாதிரி ஆக்ஷன் படங்கள்ல இதை அதிகம் யூஸ் பண்ண மாதிரி உங்க ஆய்வு சொல்லுது. அதுக்கு காரணம்?
ரெட் கேமராக்கள் முக்கியமா அதோட மிக உயர்வான ரெசல்யூஷனுக்காக famous. Six K, eight K, ஏன் இப்போ டுவெல் கே வரைக்கும் கூட ரெசல்யூஷன் உள்ள கேமராக்கள் அவங்க கிட்ட இருக்கு. ஹை ரெசல்யூஷன்னா படத்தோட விவரங்கள், டீடைல்ஸ் மிக அதிகமா இருக்கும். பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அந்த தெளிவு நல்லா தெரியும். அதோட ரெட் கேமராக்கள் சில மாடல்ஸ்ல ரொம்ப காம்பேக்டா, அதாவது சின்ன சைஸ்ல இருக்கும். இதனால கார் சேசிங் சீன்ஸ் இல்ல குறுகலான இடங்கள்ல ஷூட் பண்ணும்போது இது ரொம்ப வசதியா இருக்கும். இதோட ஹை ஐஎஸ்ஓ பர்ஃபார்மன்ஸும் இப்போ ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. கைதி, மாஸ்டர், துணிவு போன்ற படங்கள்ல அந்த வேகமான ஆக்ஷன் தேவைப்படுற காட்சிகள்ல இதை பார்த்திருக்கலாம். இது போக பிளாக் மேஜிக் கேமராக்கள், யுர்சா mini pro, pocket cinema camera six K four K இதெல்லாம் இருக்கு.
இது விலை குறைவா இருந்தாலும் நல்ல குவாலிட்டி கொடுக்கறதால independent film makers, web series, music வீடியோக்கள், சில பட்ஜெட் படங்கள்ல ரொம்ப பாப்புலரா இருக்கு. லவ் டுடே, குட் நைட் மாதிரி படங்கள்ல பயன்படுத்தப்படுது. மொத்தத்துல சொல்லணும்னா, நாம இப்ப பேசின Arri, Sony, Red, Blackmagic, கேனன்னு எல்லா பிராண்டுகளோட நவீன கேமராக்களுமே குறைஞ்சது ஐஎஸ்ஓ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் கூட ரொம்ப குறைவான நாய்ஸ்லோட யூஸ் பண்ணக்கூடிய காட்சிகளை தர்ற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்திருக்கு. இதுதான் ஒளிப்பதிவாளர்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்குது. அதாவது செயற்கையான லைட்டுகளை நம்பி இல்லாம கிடைக்கிற ஒளியை வச்சே யதார்த்தமான, அதே சமயம் தரமான காட்சிகளை எடுக்க முடியுது.
ரொம்ப விரிவான விளக்கம். இப்போ உங்க ஆய்வுல குறிப்பிடப்பட்டிருக்கிற இன்னொரு ஆங்கிள் சட்டம் மற்றும் நெறிமுறை சார்ந்த விஷயம், லீகல் அண்ட் எத்திக்கல். இப்படி ஒரு பஸ்ஸுக்குள்ள இருந்து வெளியே இருக்கிற கூட்டத்தை, அதுவும் அவங்களுக்கு தெரியாம படம் பிடிக்கும்போது சட்ட ரீதியா ஏதாவது பிரச்சனை வருமா? குறிப்பா முகங்கள் பதிவானா என்ன ப்ரொசீஜர்?
இது ஒரு முக்கியமான பிராக்டிக்கல் கேள்விதான். உங்க ஆய்வுல சொன்ன மாதிரி பொது இடங்கள்ல படம் பிடிக்கும்போது சில ரூல்ஸ் இருக்கு. ஒருவேளை இப்படி எடுக்கும்போது கூட்டத்துல இருக்கிற சிலரோட முகங்கள் ரொம்ப தெளிவா அவங்கள அடையாளம் காணக்கூடிய வகையில ரெக்கக்னைசபிளா பதிஞ்சிட்டா ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல, அதாவது எடிட்டிங் செய்யும்போது அந்த முகங்களை மட்டும் லேசா பிளர் செஞ்சிடலாம், மங்கலாக்கிடலாம். இல்லனா சில நாடுகள்ல பெரிய கூட்டத்தை ஷூட் பண்றதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நோட்டீஸ் போர்டு வைக்கிறது அல்லது கிரவுட் ரிலீஸ் ஃபார்ம்ஸ்ல கையெழுத்து வாங்குறது மாதிரியான நடைமுறைகள் இருக்கு. ஆனா பெரும்பாலும் இந்த மாதிரி பஸ்ஸுக்குள்ள இருந்து எடுக்கிற காட்சிகள் அந்த இடத்தோட பின்னணி சூழலை யதார்த்தமா காட்டுறதுக்காக, பேக்ரவுண்ட் ரியலிசம் அல்லது அட்மாஸ்பியருக்காக எடுக்கப்படுறது தான். அதனால ஒளிப்பதிவாளர்கள் பெரும்பாலும் டெலிஃபோட்டோ அல்லது ஜூம் லென்ஸ் யூஸ் பண்ணி தூரத்துல இருந்து தான் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது தனிப்பட்ட ஆட்களோட முகங்கள் அவ்வளோ பெருசா தெளிவா தெரியாது. அதனால பெரிய சட்ட சிக்கல்கள் வர்றதுக்கான சான்ஸ் குறைவுதான். இது ஒரு எத்திக்கல் கவலையை விட ஒரு பிராக்டிக்கல் பிளானிங் சார்ந்த விஷயம் அதிகம்.
அப்போ இந்த முழு டிஸ்கஷனையும் தொகுத்து பார்த்தா நம்மளோட ஆரம்ப கேள்விக்கு வர்றோம். பஸ்ஸுக்குள்ள இருந்து ராத்திரி நேர கூட்டத்தை நேச்சுரல் லைட்ல படம் பிடிக்கும்போது உள்ள இருக்கிற லைட்டை அணைக்கிறதுங்கிறது ஒரு சின்ன விஷயம் இல்ல. அது ஒரு அவசியமான பல காரணங்களை உள்ளடக்கிய முடிவு. அப்படித்தானே?
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த ஆய்வோட கிரக்ஸ். பஸ் லைட் அணைப்பதன் மூலம் நாம வந்து ஒன்னு, கண்ணாடி பிரதிபலிப்புகளை தவிர்த்து வெளியே இருக்கிற காட்சியை தெளிவா பாக்குறோம். ரெண்டு, கேமராவோட வெளிச்ச சமநிலைய, எக்ஸ்போஷர் பேலன்ஸ சரியாக்கி இருட்டான பகுதிகள் டீட்டெயில் இல்லாம போறத தடுக்கிறோம். மூணு, அந்த காட்சிக்கே மிக முக்கியமான நிஜத்தன்மையையும் யதார்த்தமான இரவு உணர்வையும் கொடுக்கிறோம். பார்வையாளரை அந்த காட்சிக்குள்ள முழுமையா இன்வால்வ் பண்றோம். நாலு, இன்றைய நவீன கேமராக்களோட அபாரமான லோ லைட் திறனை முழுமையா பயன்படுத்தி நாய்ஸ் இல்லாம தரமான காட்சிகளை பதிவு செய்ய முடியுது.
ஆக பஸ் விளக்கு அணைப்பதுங்கிறது வெறும் டெக்னிக்கல் வசதிக்காக இல்ல, அது அந்த காட்சியோட உண்மைய, விஷுவல் ட்ரூத்த, அதோட ஆன்மாவை காப்பாற்ற எடுக்கிற ஒரு கலை சார்ந்த முடிவு, ஒரு கிரியேட்டிவ் டிசிஷன்.
அருமை. ஒரு சின்ன கேள்வி மாதிரி ஆரம்பிச்ச இந்த ஆய்வு ஒளிப்பதிவோட அடிப்படை பிரின்சிபல்ஸ், லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ், ஏன் கோலிவுட்ல அது எப்படி பயன்படுதுங்கிற வரைக்கும் நம்மளை கூட்டிட்டு போயிருக்கு. பஸ் லைட்டை அணைக்கிறது எவ்வளோ முக்கியம்னு இப்போ ஆழமா புரியுது. Arri Alexa, Sony Venice, Red மாதிரியான கேமராக்கள் எப்படி இந்த ரியலிஸ்டிக் அப்ரோச்சுக்கு உதவுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இருக்கிற ஒவ்வொரு காட்சிக்கு பின்னாடியும் ஒளிப்பதிவாளர்களோட எந்த மாதிரி நுணுக்கமான திட்டமிடலும் கலை சார்ந்த முடிவுகளும் இருக்கு. அவங்க ஒளியையும் நிழலையும் பிரதிபலிப்புகளையும் எப்படி கட்டுப்படுத்தி நமக்கு ஒரு நம்பகமான, ஒரு எமோஷனலான அனுபவத்தை கொடுக்கறாங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். பஸ் விளக்க அணைக்கிற மாதிரி ஒரு சின்ன செயல் கூட சினிமாங்கிற கலையை எப்படி அழகாக்குது, பார்வையாளனோட அனுபவத்தை எப்படி உயர்த்துதுன்னு பாருங்க. இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை. அடுத்த முறை நீங்க ஒரு சினிமா பார்க்கும்போது, குறிப்பா ராத்திரி நேர காட்சிகள் அல்லது ஜன்னல் கண்ணாடி வழியா எடுக்கப்பட்ட காட்சிகள் வரும்போது ஒரு நிமிஷம் கவனிச்சு பாருங்க. லைட்டிங் எப்படி இருக்கு? பிரதிபலிப்புகள் இருக்கா இல்லையா? ஒருவேளை இருந்தா அது கதைக்கு உதவுதா, இல்ல அதை தவிர்க்க ஒளிப்பதிவாளர் என்ன செய்திருக்கலாம்? இந்த மாதிரி விஷயங்களை நீங்க யோசிக்க ஆரம்பிச்ச பிறகு நீங்க சினிமாவை பாக்குற விதம் மாறுதா? ஒருவேளை ஸ்கிரீனுக்கு பின்னாடி இருக்கிற இந்த நுட்பமான கலைத்திறனை இன்னும் அதிகமா ரசிக்க ஆரம்பிப்பீங்களா? யோசிச்சு பாருங்க.